Vijay அவர்கள் மீண்டும் அவரோட அரசியல் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஸோ இது தொடர்பான நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் நம்மோடு இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக தொடர்ச்சியாக நம்ம வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க அப்படின்னு. நம்மளுடைய கோரிக்கையேற்று நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, பெரிய நன்றிகள். தொடர்ந்து இந்த ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம்.
வணக்கம்.
பத்திரிகையாளர் மன்றத்துக்குள்ள ஒரு பிரச்சனையானது போயிட்டு இருக்கு. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை வந்து பத்திரிகையாளர் மன்றத்துல இருந்து நீக்கிறாங்க. அந்த நீக்கிறதுக்கான அழுத்தத்தை பத்திரிகையாளர் ஷபீர் அவர்கள் தான் கொடுத்தாரு. அவர் தலைமையில நிறைய பேர் குடிச்சிட்டு வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த பொதுக்கூட்டத்துல, அதாவது பொதுக்குழுல, அந்த பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய பொதுக்குழுல வந்து பிரச்சனை பண்ணி அழுத்தம் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து மன்றத்துல இருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனையானது போயிட்டு இருக்கு. அதனால ஷபீர் அவர்களை மதம் சார்ந்து திமுகவுடைய ஆதரவு யூடியூபர்ஸ் வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரை வந்து ஷபீர் அப்படின்றது, காஃபீர் அப்படின்றது, அவருக்கு வந்து தொப்பி மாட்டி விடுறது, அவருடைய மத அடையாளம் தான் இல்லைன்னு சொல்லல. ஆனா வந்து அவரு தொப்பி மாட்டின மாதிரியான எந்த போட்டோவும் கிடையாது. இவங்க நார்மலான ஒரு போட்டோ எடுத்து அதுக்கு வந்து அந்த தொப்பிக்குள்ளா வந்து மாட்டி விடுறாங்க. சோ இப்படி அவர் மதம் சார்ந்து வந்து கார்னர் பண்றாங்க ஷபீர் அவர்களை. எப்படி பாக்குறீங்க இந்த போக்க?
அந்த இஷ்யூக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல இப்ப பத்திரிகையாளர்களா இருக்கிறவங்க அவங்க சொசைட்டில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பேசணும், இருக்கக்கூடிய நியூஸை கவர் பண்ணணும், இந்த விஷயங்கள் தான் பண்ணணும். அவங்களே நியூஸா இருக்கக்கூடாது, அவங்களே நியூஸா மாறிடக்கூடாது. பத்திரிகையாளர்கள் ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு அது ஏதோ பெரிய நியூஸ் மாதிரி வர்றது நல்லது கிடையாது. பத்திரிகையாளர்களை பத்தி பொதுமக்கள் டிஸ்கஸ் பண்றது நல்லது கிடையாது. நீங்க நியூஸ் கிடையாது, உங்க வேலை நியூஸை கவர் பண்றது, இஷ்யூஸை டிஸ்கஸ் பண்றதுதான் உங்க வேலை. நீங்களே நியூஸா மாறிடக்கூடாது. அன்பார்ச்சுனேட்லி இங்க அதான் நடந்துட்டு இருக்கு. இங்க பார்த்தோம்னா 2 குரூப் வந்து மோதிக்கிறாங்க, அது ஒரு நியூஸா மாறுது. இப்ப உங்களுக்கும் எனக்கும் மோதல் வருது, உடனே நான் அடுத்தது Maha Prabu பத்தி ஒரு வீடியோ போடுறேன், Maha Prabu என்னை பத்தி ஒரு வீடியோ போடுறாரு. நம்ம 2 பேரோட வேலை என்ன? இஷ்யூஸை பத்தி பேசுறதா நம்ம 2 பேரோட வேலை. ஆனா நம்ம 2 பேரும் மாறி மாறி நம்மளை பத்தியே பேசிட்டு இருந்தோம்னா நம்ம வேலையை சரியா செய்யலன்றதுதான் அர்த்தம். ஸோ அந்த வகையில இங்கேயும் பார்த்தோம்னா அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இப்ப இங்க நடக்கிற பிரச்சனைன்றதை பொறுத்தளவு இது ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது, அதுல பேசுறதுக்கு ஒன்றும் பெருசா கிடையாது. ஏதோ ஒரு இண்டிவிஜுவலை சங்கத்துல இருந்து தூக்கிட்டாங்க. அவர் ஒன்றும் பெரிய பெர்ஃபெக்டான ஜேர்னலிஸ்ட்லாம் நம்ம சொல்ல முடியாது. அவரும் ஒரு யூடியூபர் தான் ஆக்சுவலா. ரெண்டாவது, அவருக்கு ஒரு மோசமான ரெப்புடேஷனும் உண்டு. லீடர்ஸ் வந்து பிரஸ் மீட்லாம் கொடுக்கும்போது ஸ்பெசிஃபிக்கா சில பேரை டார்கெட் பண்ணி அவங்களுக்கு எதிரான கேள்விகள் கேட்கறது, அவங்கள அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வைக்கிறது, ஒழுங்கா பிரஸ் மீட்டை நடத்த விடாம பண்ற வேலைகள்லாம் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். அதுவும் குறிப்பா பார்த்தோம்னா திமுகவெல்லாம் எதுவும் பண்ண மாட்டார். ஸ்பெசிஃபிக்கா NTK இந்த மாதிரி சில கட்சிகளை டார்கெட் பண்ணி வேலை பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி ஆட்கள் அஜெண்டா ட்ரிவனா இருக்கும்போது அது ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களுக்குமே பிரச்சனை. நாளைக்கு நீங்களும் நானும் போய் ஒரு பிரஸ் மீட்ல ஒழுங்கா கேள்வி கேட்க முடியாது, ப்ராப்பரா ஒரு பைட் வாங்க முடியாது. ஏன்னா ஜென்ரலா லீடர்ஸ் எப்படி பார்க்க ஆரம்பிப்பாங்கன்னா, பத்திரிகையாளர்களே டேஞ்சரஸ் தான், நம்ம வெளியே வந்தோம்னா ஏதாவது பிரச்சனையை கிளப்பி விட்டுருவாங்க. இப்போ ஒரு 100 பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, அதுல ஒருத்தர் பிரச்சனை பண்ணா என்ன ஆகும், அந்த லீடர் கோச்சுக்கிட்டு போயிருவாரு. சோ 100 பேர் வந்து காத்திருக்கவங்க எல்லாத்துக்கும் டைம் வேஸ்ட்.
நியாயமான கேள்விகளோட கேட்க முடியாம போயிடும்.
ஆமா ஆமா, எவ்வளவு கேட்கறதுக்கு நியாயமான கேள்விகள் இருக்கும். நீங்க அஜெண்டாவோட ஒருத்தரை காலி பண்ணணும்னு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. நான் பாத்திருக்கேன் பிரஸ் மீட்ல, சில பிரஸ் மீட்லாம் நான் பாத்திருக்கேன், சொல்ல விரும்பல. ஒரு முக்கியமான தொலைக்காட்சி பார்த்தோம்னா அந்த பிரஸ் மீட்ல அந்த லீடரை டார்கெட் பண்றதுக்கு ஒரே சேனல் 3 ரிப்போர்ட்டர் அந்த இடத்துக்கு அனுப்புனாங்க.
ஒரே சேனல்ல 3 ரிப்போர்ட்.
ஒரே சேனல் 3 ரிப்போர்ட்டர் அனுப்புனாங்க.
ஓகே,
ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கார்னர்ல நின்னுப்பாங்க, இன்னும் அடி பொளந்து கட்டுவாங்க, பயங்கரமா சரமாரியா கேள்விகள்லாம் கேட்கறது, இந்த விஷயங்கள்லாம் வேணும்னே பிளான் பண்ணி பண்ணுவாங்க. அந்த பிரஸ் மீட் ரொம்ப ஃபேமஸான ஒரு பிரஸ் மீட். அது ஒரு லீடரை வேணும்னு ரொம்ப டார்கெட் பண்ணாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க அஜெண்டாவோட பண்ணுவீங்க, நாளைக்கு அவர் வெளியே வரமாட்டார், பிரஸ்ஸை சந்திக்கிறதுனாலே சிக்கல் தாங்க அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்துக்கு இப்போ வரைக்கும் பத்திரிகையாளர்கள் மேல கோபம் இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் விஜயகாந்த் அவர்களை ஸ்பெசிபிக்கா டார்கெட் பண்ணி பொலிட்டிக்கல் அஜெண்டாவோட சில பேர் டார்கெட் பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு மீடியானா ஒரு அவர்ஷன் இருக்கு. சோ அது இந்த மாதிரியான அஜெண்டா ட்ரிவன் ஆட்களால என்டையர் பத்திரிகையாளர்களுக்குமே சிக்கல் இருக்கு. அதனாலதான் நான் இதை சொல்ல வரேன். பட் இந்த பத்திரிகையாளர் சங்கத்துல இப்ப நடக்கிற விஷயம் இருக்குல்ல, அது ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. அந்த இண்டிவிஜுவல்ஸை பத்தி நம்ம பேச வேண்டிய தேவையும் கிடையாது. நம்ம எப்பவுமே சொசைட்டி சார்ந்த விஷயங்களை நம்ம பேசணும், அதுக்கு பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்கு. இங்கேயும் ஒரு சோசியல் ஆங்கிள் இருக்குன்னு நான் பாக்குறேன், அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். தமிழ்நாட்டை பொறுத்தளவுல இப்ப மீடியால ஒரு புது டேஞ்சரஸான ஒரு குரூப் ஃபார்ம் ஆயிருக்காங்க. இப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி இருக்கும்னா, திமுகவை ஆதரிப்பாங்க. மெயின் ஸ்ட்ரீம் பார்த்தோம்னா எல்லாமே ப்ரோ DMK நியூஸ்லாம் நல்லா வரும். DMK கம்ஃபர்டபுளா இருக்கக்கூடிய சில இஷ்யூஸ் இருக்கும்ல, அந்த இஷ்யூஸ் எடுத்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. கவர்னர் எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்ப DMK வும் பயங்கரமா ஸ்கோர் பண்ணுவாங்க. இல்லைன்னா அதிமுகவுக்குள்ள நடக்கக்கூடிய சிக்கல்கள், Vijay யோட பிரச்சாரம், இதெல்லாம் எடுத்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. திமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை டச் பண்ண மாட்டாங்க. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனைனா மெயின் ஸ்ட்ரீம் Media டச் பண்ண மாட்டாங்க. விவசாயிகள் பிரச்சனைனா அதை டச் பண்ணவே மாட்டாங்க. கஸ்டோடியல் டெத்னா அதை டச் பண்ண மாட்டாங்க. இதையும் டச் பண்ண மாட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் Media இப்படி இருப்பாங்க, பெருசா பர்சனலா யாரையும் அட்டாக் பண்ண மாட்டாங்க. பட் ஒரு மாதிரி சேஃபா பிளே பண்ணிட்டு அப்படியே போயிடுவாங்க. அதை தாண்டி கீழே யூடியூப்லயும் பார்த்தோம்னா டீசென்டான யூடியூபர்ஸ் இருக்காங்க. அவங்களும் அதே மாதிரி DMK வை சங்கடப்படுத்துற மாதிரியான விஷயங்கள் பண்ண மாட்டாங்க. அட் the same time இண்டிவிஜுவல்ஸையும் attack பண்ண மாட்டாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஒரு பேலன்ஸை மெயின்டைன் பண்ணி போவாங்க. சார் அவன் அதிமுக சப்போர்ட் பண்றான்னா பண்ணிட்டு போறான், நம்ம திமுக சப்போர்ட் பண்ணுன்ற மாதிரி போயிடுவாங்க. ஆனா இப்ப புதுசா கீழே ஒரு டேஞ்சரஸான ஒரு லேயர் உருவாயிருக்கு. இந்த லேயரை பொறுத்தளவுல இவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸ்லயும் இண்டிவிஜுவல் அட்டாக் இருக்கும். ஏதாவது ஒரு தனிநபரை பிடிச்சி அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப ஒருத்தன் திமுகவை அட்டாக் பண்றான்னா அவனை இண்டிவிஜுவலா அவன் கிரெடிபிலிட்டியை காலி பண்ணிடுறது. இவன் மோசமானவன், இவன் அங்க காசு வாங்கிட்டான், இவனுக்கு இந்த அஜெண்டா இருக்கு, இவன் ஒரு சங்கி, இவன் ஒரு மங்கி, இப்படி அவனுக்கு பிராண்டிங் பண்றது அவனை. சோ அவனோட பர்சனல் கிரெடிபிலிட்டி அடிச்சு காலி பண்ணிடுறது.
அப்ப அவங்க சொல்ல வரக்கூடிய உண்மையான கருத்து கூட மக்கள் கிட்ட போய் சேராம போயிடும்.
ஆமா, இப்ப உங்களோட பர்சனல் கிரெடிபிலிட்டி நான் உடச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, நீங்க சொல்ற வார்த்தைக்கு எந்த மரியாதையுமே இருக்காது.
என் கருத்துக்கு மரியாதை இருக்காது.
அந்த வேலையை பண்ணக்கூடிய ஆட்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. சோ இது டேஞ்சரஸான விஷயம். அவங்க ஊடகவியலாளர்கள் அப்படின்ற போர்வையில செயல்படுவாங்க. சில நேரங்கள்ல பத்திரிகையாளர்கள் அவங்கள பிராண்ட் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர்களை வச்சுப்பாங்க. ஆனா நீங்க ஸ்பெசிபிக்கா அவங்களோட சேனல்ஸ் எல்லாம் போய் பாருங்க, அவங்க வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்க, இண்டிவிஜுவல்ஸை ஸ்பெசிபிக்கா டார்கெட் பண்ணுவாங்க. இதுதான் அவங்க பண்ற வேலையை. இப்போ ஒருத்தன் இண்டிவிஜுவல்ஸை பத்தி பேசிட்டு இருக்கான்னா அவன் குறுக்கின்னு அர்த்தம்.
ஓகே,
அவன் ரொம்ப குறுகிய பார்வையோட இருக்கான்னு அர்த்தம். அதுவும் வெறும் அவதூறு மட்டும் பேசுறான்னா நான் சொன்னது போல ரொம்ப மோசமான ஒரு மனிதர் அவர். பட் அப்படிப்பட்ட வேலையை பார்க்கறதுக்கு ஒரு குரூப் இருக்காங்க. வெறுமனே எல்லா வீடியோஸ்லயும் இண்டிவிஜுவல்ஸ் அட்டாக் பண்றது. ஒரு நாள் மகாபிரபு பத்தி பேசுவாங்க, ஒரு நாள் கேப்ரியலை பத்தி பேசுவாங்க, இன்னொரு நாள் ஷபீரை பத்தி பேசுவாங்க, இன்னொரு நாள் பத்திரிகையாளர் மணியை பத்தி பேசுவாங்க. இவங்களுக்கு இஷ்யூஸ் பத்தி பேச முடியாது. கேப்ரியல்னால விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்களா? மகாபிரபுனால விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்களா? ஷபீரால தூய்மை பணியாளர்கள் பாதிக்கப்படுறாங்களா? அப்ப மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கு, அத சரி செய்யணும்னா நீங்க யாரை எதிர்த்து கேள்வி கேட்கணும்? அதை இவங்க பண்ணவே மாட்டாங்க. ஆனா கம்யூனிசம்ன்ற போர்வையில ஒளிஞ்சுப்பாங்க, நாங்கெல்லாம் தலித்திய ஆக்டிவிஸ்ட்ன்ற அந்த போர்வையில ஒளிஞ்சுப்பாங்க. ஆனா பண்ற வேலை பார்த்தோம்னா ரொம்ப சீப்பா தரக்குறைவா இண்டிவிஜுவல்ஸை மட்டும்தான் அட்டாக் பண்ணுவாங்க. இண்டிவிஜுவல்ஸ் ஒருத்த அட்டாக் பண்றானாலே நம்ம அவன்கிட்ட இருந்து ஒதுங்கிக்கணும். இப்ப நம்மளாம் அவங்க பேரை கூட யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். அது காரணம் என்ன? ஏன்னா ஒதுங்கி இருக்கும்.
தேவையில்ல.
அந்த அளவுக்கு தகுதியுடையவர்கள் கிடையாது. அவங்க பேர்லாம் சொல்ற அளவுக்குலாம் அவங்க பெரிய ஆள் கிடையாது. நம்ம பேர்லாம் சொன்னோம்னா அவங்களுக்கு அது மரியாதை சேர்க்கும். நம்ம ஒரு டீசென்டான பிளாட்ஃபார்ம் நடத்திட்டு இருக்கோம், நமக்குன்னு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கு. நம்ம இவங்களோட நேம் எல்லாம் சொன்னோம்னா அது அவங்களுக்கு பெருமை. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு கீழே இருக்காங்க. ஸோ அவங்களோட நேம்ஸை கூட நம்ம சொல்ல முடியாது, அந்த இடத்துல இருக்காங்க. ஸோ இந்த ஆட்கள் பார்த்தோம்னா என்ன செய்யறாங்கன்னு பார்த்தோம்னா, என்னோட ஒர்க் என்னவா இருக்குன்னா இண்டிவிஜுவல்ஸா காலி பண்றது. ஸோ அவங்களோட நோக்கம் என்னன்னா, எப்படி நார்த்ல இவங்க சொல்றாங்கல்ல, BJP Media வை கண்ட்ரோல் பண்றாங்க, BJP எதிர்க்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டாங்க, பர்காதத்தை ஓரம் கட்டிட்டாங்க, பிரணாவ் ராய் இன்னைக்கு பழைய குளோரி இல்ல, கரண் தாப்பரை டவுன் சைஸ் பண்ணிட்டாங்க.
கரண் தாப்பரை வந்து பிரச்சனை பண்றாங்க.
இப்ப ஒயருக்கு அவரு பேட்டி எடுத்துட்டு இருக்காரு. முன்னாடி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் வாய்ஸா இருந்தார், இப்ப அதெல்லாம் இல்ல. அது போக Media ஹவுசஸையுமே கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இங்க இவங்களும் இதே தான் பண்றாங்க, இந்த குரூப்பும் இதே தான் பண்றாங்க. ஒரு சைட்ல மெயின் ஸ்ட்ரீம் Media வை கண்ட்ரோல் பண்றது, அதை தாண்டி இந்த மாதிரி யாராவது இன்டர்நெட் பிளாட்ஃபார்ம்ல சோசியல் Media ல யாராவது பேசுறாங்கன்னா அவங்களையும் பர்சனலா அடிச்சு காலி பண்றது. ஸோ இவங்க அடியாட்கள், டிஜிட்டல் கூலிஸ், இவங்கெல்லாம் டிஜிட்டல் அடியாட்கள், அந்த மாதிரி செயல்படுறாங்க. அதை இங்கேயும் பார்க்க முடியுது. இந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் நடக்கக்கூடிய இந்த சண்டையில இந்த கூட்டமும் பார்த்தோம்னா ரொம்ப பிஸியா இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, ஷபீர் அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர், ரொம்ப டீசென்டான மனிதர், இஷ்யூஸ் தவிர வேற எதுவும் பேசி நான் பார்த்தது இல்லை. இப்ப நம்ம பேசுற இந்த டோன்ல கூட அவர் பேசினது கிடையாது. இப்ப நம்மளுமே பார்த்தோம்னா இஷ்யூஸ் தாண்டி சில விஷயங்கள்லாம் பேசுறோம். வெறுமனே இஷ்யூஸை மட்டும் பேசக்கூடிய ஒரு பத்திரிகையாளர், அவரை பர்சனலா அட்டாக் பண்றாங்க. அவர் மேல உங்களுக்கு விமர்சனம் இருக்கலாம். ஆனா இஷ்யூ அந்த பத்திரிகையாளர் மன்றத்துல நடந்த பிரச்சனையை பத்தி எனக்கு பேச விருப்பம் இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு குரூப் நீங்க மோதிக்கிறீங்க, அதுல உங்களுக்கு ஷபீர் மேல விமர்சனம் இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அந்த விமர்சனம் என்னவோ அதை முன்வைக்கணும். அதுக்கும் மதத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஷபீரோட மத அடையாளத்தை ஏன் அது கொண்டு வரீங்க? இப்ப நான் வந்து ஒரு தடவை என்ன ஆச்சு, என்ன ரொம்ப பர்சனலா அட்டாக் பண்ணி அசீஃப் அவர் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சேனல்ல ஒரு வீடியோ போட்டாங்க. இந்த மாதிரி நான் வந்து பாஜக ஒரு பாசிச கட்சி இல்லைன்னு சொன்னேன். அதுக்கு ரொம்ப தரக்குறைவான டைட்டில் எல்லாம் வச்சிருந்தாரு. அப்ப நான் அந்த இஷ்யூவை பேசினேன் ஒரு வீடியோல. ஒரு இடத்துலயும் மதத்தை பத்தி பேசுறதுக்கோ அசீஃபை பர்சனலா அட்டாக் பண்றதுக்கோ எனக்கு தேவையில்லை. ஏன்னா எனக்கு பர்சனலா அவர் ரொம்ப நாளா தெரியும். ஒன்னும் அவர் அட்டாக் பண்ண வேண்டிய தேவையெல்லாம் எனக்கு கிடையாது. ஆனா இஷ்யூ பேச வேண்டியது இருந்தது. நீங்க பத்திரிகையாளர் சங்கத்துல முக்கியமான பொறுப்புல இருக்கீங்க. பத்திரிகையாளர் சங்கத்தோட வேலை என்ன? சக ஊடகவியலாளர்களை பாதுகாக்கிறது அவங்க வேலை. ஆனா நீங்களே இந்த மாதிரி பர்சனல் அட்டாக்ல இறங்குறீங்கன்னா அது ரொம்ப தவறான விஷயம். அந்த பாயிண்ட்டை நான் கன்வே பண்ணேன், அவ்வளவுதான். அதை தாண்டி எனக்கு பர்சனல் அட்டாக் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. இங்கேயும் அதான் நடக்கணும். ஷபீர் மேல உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா, ஷபீரோட அந்த அவரோட செயல்பாட்டுல உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா அதை எடுத்து பேசுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாரு, நாங்க இதை கரெக்டா பண்ணோம், அவர் தப்பா பண்றாரு. அதை தாண்டி நீங்க என்ன பண்றீங்க? அவரோட ரிலிஜனை உள்ள கொண்டு வரீங்க. அப்ப உங்களுக்கும் பாஜகவுக்கும் என்ன வித்தியாசம்? நீங்களும் பாஜகவும் என்ன அரசியல் பண்றீங்க? ஏறக்குறைய ஒரே பார்வைதான்.
தமிழ்நாட்டு பாஜக மாதிரி
இவங்க ஏறக்குறைய அதே மாதிரிதான் பண்றாங்க. மத ரீதியா நீங்க இஷ்யூ அணுகுறீங்க. இப்ப நான் ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோம், பாஜக ரொம்ப கடுமையா விமர்சிச்சு ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோம். ஒரு 4 கமெண்ட் கண்டிப்பா எப்படி வரும்னா, டாய் கேப்ரியல், நீ வந்து இந்த குறிப்பிட்ட ரிலிஜனை சேர்ந்தவன், நீ இப்படிதான் அட்டாக் பண்ணுவோம்பாங்க. ஸோ அவங்கள பொறுத்தளவுல அவங்களோட பார்வை எப்படி இருக்கும்னா, ஓகே ஒருத்தன் வேற ஒரு ரிலிஜனா சேர்ந்தவனா இருக்கான்னா அவன் கண்டிப்பா BJP அட்டாக் பண்ணுவான். ஸோ உலகம் ரொம்ப சிம்பிளா ஆப்ரேட் ஆகுதுன்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. இது நான் எல்லாரையும் சொல்ல வரல, சில பேர் ரொம்ப கொஞ்சமான ஆட்கள் இந்த மாதிரி பேசுவாங்க. இப்போ உங்களோட மைண்டும் அப்படிதான் ஆப்ரேட் ஆகுது. ஒருத்தங்கிட்ட ஒரு பிரச்சனை இருந்தாலே அவனை நீங்க மதம் அப்படின்ற அந்த கண்ணாடியை போட்டுட்டு தானே அவனை அணுகுறீங்க நீங்க. அப்ப உங்களோட பார்வை எவ்வளவு மோசமா இருக்கு. உடனே வேலூர் இப்ராஹிம்னு ஒரு BJP லீடர் இருக்காரு. அவர் வந்து முஸ்லீமா இருந்தாலும் பாஜக இருக்காரு. அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அவரோட பாலிடிக்ஸை நான் ஏத்துக்க மாட்டேன், ஆனா அவருக்கு அந்த உரிமை இருக்கு, அதை நான் ரெஸ்பெக்ட் பண்ணும். சோ இவரை வந்து Media வேலு இப்ராஹிம்ன்றாங்க ஷபீரை.
தொப்பி மாட்டி விட்டு.
ஆமா, தொப்பி மாட்டி விட்டு உனக்கு தெரியுமா அவரோட ரிலிஜன் என்ன? உனக்கு எப்படி தெரியும்? பேர் வச்சு கண்டுபிடிச்சிருவியா? எப்படி உனக்கு தெரியும்? எதுக்கு உனக்கு அந்த அந்த ஆராய்ச்சி எதுக்கு? இப்ப என்னோட ரிலிஜியஸ் பிலீஃப் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் ஏதாவது ஒரு வீடியோல பேசியிருக்கேன் ரிலிஜியஸ் பிலீஃப் பத்தி?
கடவுள் மறுப்பாளராக கூட இருக்கலாம்.
ஆமா. சோ எதுக்கு இது தேவையில்லாத வேலை? எதுக்கு அதுக்குள்ள போகணும்? அவருக்கு எதுக்கு தொப்பியை மாட்டணும்? அவர் எதுக்கு ஊடக வேலு இப்ராஹிம்னு மாத்தணும்? இதெல்லாம் எதுக்கு?
கஃபீர்னு சொல்றது, ஷபீர் வந்து ஷபீர் அப்படின்றது, கஃபீர்ன்றது ஒரு இஷ்யூ சம்பந்தம் இல்லை.
இதுக்கும் இஷ்யூக்கும் என்ன சம்பந்தம்? சோ இப்ப நீங்க கட்டமைக்க முயற்சி பண்றது என்னன்னா, ஷபீர் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஆள், அவர் ஒரு சங்கி, இதை கட்டமைக்க முயற்சி பண்றீங்க.
சங்கி, அவ்வளவுதான்.
நீ பண்ண வேண்டிய வேலை என்ன? ஷபீர் செய்ய வேண்டிய வேலையை சரியா செய்யலைங்க, தவறா அவர் செஞ்சிருக்காருங்க, சங்கத்துல அவர் நிறைய பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருக்காருங்க, எங்க பக்கம் நியாயம் இருக்குங்க, எங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்கள் இதுதான், அதுதானே நீங்க பேசணும். ஆனா நீங்க பேசுறது என்ன? ஷாபீர் தொப்பி மாட்டி விடுறது, ஊடக வேலு இப்ராஹிம், இதெல்லாம் எதுக்கு? இத வெக்கமே இல்லாம பேசிட்டு இருக்காங்க. இப்படி நீங்க பேசுனீங்கன்னா மதம் சார்ந்து அரசியல் பண்றவங்களுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? நீங்களும் மத அடிப்படையில தானே விஷயத்தை அணுகுறீங்க. சோ அப்ப உங்களோட பாயிண்ட் என்னவா இருக்குன்னா, உங்களோட விருப்பம் என்னவா இருக்குன்னா, ஒரு முஸ்லிம்ன்றவன் உங்களுக்கு ஓட்டு போடணும், உங்களை ஆதரிக்கணும். உங்களை ஒரு முஸ்லீம் ஆதரிக்க மறுக்கிறான்னா BJP எப்படி ஒரு முஸ்லீமை டீல் பண்ணுவானா அதே மாதிரி நீங்களும் டீல் பண்றீங்க. இப்ப நான் அட்டாக் பண்ண என்ன வெள்ள சிங்கிம்பாங்க. சோ அதுக்குள்ளேயும் ரிலிஜியஸ் கொனடேஷன் இருக்கு. வெள்ள சங்கி நீங்க ஏன் கொண்டு வரீங்க? சோ நீங்க அதை ரிலிஜன் அதுக்குள்ள நீங்க கொண்டு வரீங்க. சோ இந்த குரூப்பை பொறுத்தளவுல ஒவ்வொரு நாள் போக போக எங்களுக்கும் பாஜகவுக்கும் எதுவும் வித்தியாசமே இல்லை, நாங்க ரெண்டு பேரும் ஈக்குவல் தான்றதை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சோ இது நான் சொன்னது போல இது சாதாரணமான ஒரு சங்கம் சார்ந்த விஷயமோ ஒரு இண்டிவிஜுவல் சார்ந்த விஷயமோ இல்லை, இது ஒரு சோசியல் ப்ராப்ளம். இன்னைக்கு ஒரு குரூப் இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க பண்ற விஷயம் அந்த ஒரு 10 15 பேர் 20 பேர் பண்றதுனா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, அதுக்கு ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, ஒரு 40-50 பேர் அதை பாக்குறாங்க. அந்த வீடியோஸோட கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்களேன், ரொம்ப சிம்பிளா இருக்கும், எல்லாமே ஒரு 2 லைன் கமெண்ட்ஸா இருக்கும். கெட்ட திட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஆய் ஷபீர் இப்படி பேசிட்டான், ரொம்ப மோசமானவன், ஆச்சா புச்சா, அந்த வார்த்தை இந்த வார்த்தைன்னு இருக்கும். இதை நம்ம சேனல்ல வர கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, நம்ம ஆடியன்ஸ் போடுற கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, அந்த மாதிரி சீப்பான கமெண்ட்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். டீடைல்டா ரொம்ப கவனமா அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுவாங்க நம்ம ஆடியன்ஸ்லாம். அதுதான் முக்கியம் நமக்கு. ஸோ இவங்க பாத்தீங்கன்னா இவங்க முதல் ரொம்ப மோசமான மனிதர்களா இருக்காங்க. இவங்க ஒரு குரூப்பையும் உருவாக்குறாங்க, அதை நார்மலைஸ் பண்ணி இந்த மாதிரி கேவலமா பேசுறதா ஆக்டிவிசம் அப்படின்ற மாதிரியான ஒரு குரூப்பையும் ஃபார்ம் பண்றாங்க. அவங்களும் பார்த்தோம்னா இதே மாதிரிதான் சர மாதிரியா பேசிட்டு இருக்கிறது. இது நம்ம சொசைட்டியை வந்து ஒரு பெரிய ஒரு பின்னோக்கி நம்ம சொசைட்டியை புஷ் பண்ணி கொண்டு போகுது. இது ஒரு சோசியல் டிகிரடேஷன் சொல்லலாம். ஸோ அதனாலதான் இது ஒரு சோசியல் இஷ்யூ நான் சொல்றேன். அதனாலதான் இதை நம்ம ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்கோம். நமக்கு இந்த சங்கத்துல நடக்கிற பிரச்சனை பத்திலாம் ஒரு கவலையும் கிடையாது. இன்ஃபேக்ட் நான் இது வரைக்கும் எந்த சங்கத்திலையும் போய் சேரணும்னு நினைச்சது கிடையாது.
ஏன்னா எனக்கு தெரியும், நான் ஒரு மீடியாக்காரனாவே ஒன்றும் உருப்படியா பண்ணல, பண்றதுக்கு 1000 வேலை இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மீடியாக்காரர்களும் 99.9% நம்மளை விட கேவலமா இருப்பாங்க. அப்படி இருந்துட்டு நம்மளோட முதல் வேலை என்ன? செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்கா செய்யணும். ரெண்டாவது, நம்ம செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்கா செய்வதால நமக்கு பிரச்சனை வந்ததுன்னா நம்ம சங்கம் அதெல்லாம் தேவைப்படும், அது கண்டிப்பா தேவைதான். ஏன்னா நம்ம செய்ய வேண்டிய வேலையை கரெக்டா செய்யும் போது நிறைய பேருக்கு பிரச்சனை வரும், அப்ப நமக்கும் பிரச்சனை வரும். அதான் டீல் பண்றது சங்கம் வேணும். நிறைய நேரங்கள் பார்க்கும்போது இங்க பாருங்க, இப்ப இருக்கவங்க எல்லாம் ஃபுல்லா பாருங்க, அதிகாரத்தை சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க இந்த சங்கம்னு வச்சுட்டு இருக்கவங்க எல்லாம். உங்களுக்கு எல்லாம் எதுக்கு சங்கம்? நீங்க தான் இங்க இருந்து ஃபுல்லா கவர்மெண்ட்டை பாராட்டி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்க இருக்கக்கூடிய முதலாளித்துவ கட்சிகளை பாராட்டி பேசிட்டு இருக்கீங்க, அதிகார வர்க்கத்தை பாராட்டி பேசிட்டு இருக்கீங்க. உங்களை யார் என்ன கேட்க போறா? ஆனா இவங்க தான் ஃபுல்லா பிஸியா ஆக்டிவா இருப்பாங்க சங்கத்துல. அதனால இது டேஞ்சரஸான ஒரு விஷயம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக ஆதரவாளர்களா இருந்தாங்க. இவங்களெல்லாம் நான் காலேஜ் படிக்கும் போதே பார்த்திருக்கேன் நிறைய பேரை. இந்த சங்கத்துல இருக்க நிறைய பேரை நான் காலேஜ் படிக்கும் போதுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அப்பெல்லாம் இவங்க கம்யூனிஸ்டுகளா இருந்தாங்க, பயங்கரமான திமுக எதிர்ப்பு, ஈழ பிரச்சனை அப்பெல்லாம் முரட்டுத்தனமான திமுக எதிர்ப்பு. இங்க இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் நிறைய பேரோட மெரினா பீச்ல உட்கார்ந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஈழப்போர் நடந்துட்டு இருக்கும் போதெல்லாம் என்ன பண்ணலாம், அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கணும்லாம் பேசியிருக்கோம். முரட்டுத்தனமான திமுக எதிர்ப்பா இருக்கும். நம்ம கூட அப்படிலாம் பண்ண மாட்டோம், யாரையுமே அப்படிலாம் எதிர்க்க மாட்டோம். ஆனா இன்னைக்கு அப்புறம் திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது முரட்டுத்தனமான திமுக ஆதரவு. ஆனா இன்னைக்கு திமுக அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு விதமான ஒரு சர்வாதிகார குணமும் வருது. இப்ப அந்த அப்போசிஷன் வாய்ஸை ஃபுல்லா சப்ரஸ் பண்றது, இது அன்னைக்கு பண்ணல. ஃபர்ஸ்ட் லெப்டா இருக்காங்க, கம்யூனிஸ்டா இருக்காங்க, ரெண்டாவது திமுக சப்போர்ட்டா மாறுறாங்க, மூணாவது எங்க வந்து நிக்கிறாங்க, சர்வாதிகாரிகளா எதிர் வாய்ஸை ஃபுல்லா சப்ரஸ் பண்ற இடத்துக்கு வராங்க இன்னைக்கு. இந்த டிரான்ஸ்பர்மேஷனை பாருங்க. ஆனா இன்னைக்கும் கம்யூனிசம் பேசுவாங்க. இப்ப நான் வந்து ஒரு விஷயம் சொல்றேன்னா எனக்கே அது அசிங்கமா இருக்கும்ல. இப்ப நான் சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு நான் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் நான் சொல்றேன்னு வச்சுப்போமே, என் செயல்பாடு ஒன்னா இருக்கு, நான் பேசுறது ஒன்னா இருக்குன்னா எனக்கே அருவருப்பா இருக்கும்ல. நம்மகிட்டே பொய் சொல்லிட்டு இருக்கோன்ற மாதிரி நமக்கு தோணும்ல.
கண்டிப்பா. நான் ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர், அவரு நான் கம்யூனிஸ்டா தான் அவரை பாக்குறேன், அவரு அப்படிதான் தன்னை ப்ரொஜெக்ட் பண்றாரு. ஸோ அவர் வந்து FBல ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. அதில் வந்து அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களை வந்து பண்ணையார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. ஒரு கம்யூனிஸ்ட் வாயிலிருந்து ஒரு அமைச்சரை பார்த்து பண்ணையார்னு எப்படி சொல்ல முடியும்னு தெரியல. இவர் நிரந்தர பண்ணையார் சம்திங் அந்த மாதிரி ஏதோ ஒரு பண்ணையார்னு சொல்லி ஐ பெரியசாமி அவர்களையோ கே நேரு அவர்களையோ வந்து சொல்லி குறிப்பிடுறாரு. ஸோ இந்த லெவலுக்கு பத்திரிகையாளர்கள், ஒரு மூத்த பத்திரிகையாளர், பெரிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர், அவர் வந்து இப்படியான ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்றாரு. இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஆச்சரியமா இருக்கு. திமுக ஒரு எப்படியான ஒரு ஈகோ சிஸ்டம் உருவாக்கிட்டு இருக்காங்க பத்திரிகையாளர் மத்தியில அப்படின்றது பெரிய அதிர்ச்சியா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்பொழுது.
டேஞ்சரஸான ஒரு சூழல் தான். அதனாலதான் இதை ஒரு சோசியல் இஷ்யூவா தான் நம்ம எடுத்து பேசுறோம். இது ஒரு இண்டிவிஜுவல் சார்ந்த விஷயம் இல்லை, இது ஒரு சோசியல் இஷ்யூ. இந்த அட்டாக்கை நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்.
நீங்களும் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. இண்டிவிஜுவலா நம்மளை டார்கெட் பண்றதும் நடக்கும். இது வரைக்கும் நம்ம யாரையும் இண்டிவிஜுவலா டார்கெட் பண்ணதே கிடையாது. ஆனா நமக்கு அந்த விஷயம் ரெகுலரா நடந்துட்டு இருக்கு. அதனால இங்க Media வை கண்ட்ரோல் பண்ணுவதற்கான ஒரு முயற்சி போயிட்டு இருக்கு, நரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுவதற்கான ஒரு முயற்சி போயிட்டு இருக்கு. அது ஜனநாயகத்துக்கு நல்லது இல்லை. Media ஸ்ட்ராங்கா இருக்கிறது இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே நல்லது, அதிகார வர்க்கத்துக்கும் அது நல்லது. உங்களுக்கு ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் அது செயல்படும். Media வை நீங்க சப்ரஸ் பண்றதால கிரவுண்ட்ல பிரச்சனை இல்லைன்னு கிடையாது. Media இருந்ததுன்னா நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தா அதை எடுத்து வெளில கொண்டு வருவாங்க. நீங்க சப்ரஸ் பண்ணிட்டீங்கனாலும் கிரவுண்ட்ல பிரச்சனை இருக்கதான் செய்யும், அது வேற மாதிரி வெடிக்கும். அப்படி வேற மாதிரி வெடிச்சா அது உங்களுக்கும் நல்லது இல்லை. ஸோ அதனால ஹெல்த்தியான ஒரு Media அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணணும். அதை விட்டுட்டு எல்லாரையும் போட்டு நெருக்கிறது, கழுத்தை நெரிச்சு பிடிக்கிறது, இது கரெக்ட் கிடையாது. அதுவும் இந்த வேலையை பார்க்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள்னு தங்களை அடையாளப்படுத்திக்கிறவங்க இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கும் பாருங்க, இந்த வேலையை பார்க்கறவங்க எல்லாம் இன்னைக்கும் தங்களை மார்க்சிஸ்டும்பாங்க, லெனினிஸ்டும்பாங்க, அம்பேத்கரிஸ்டும்பாங்க, பெரியாரிஸ்டும்பாங்க. ஆனா பண்ற வேலை இது. ஒரு மார்க்சிஸ்டால ஒரு முதலாளித்துவ கட்சியை சப்போர்ட் பண்ண முடியுமா? இந்த பேசிக் புரிதல் வேண்டாமா? இப்ப நான் என்ன ஒரு மார்க்சிஸ்ட்னு சொல்றேன்னா அப்ப நான் கொஞ்சமாவது எனக்கு ஒரு செல்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்ல, ஒரு செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ஷன் இருக்கணும்ல. என் செயல்பாடு என்ன, என் வாயில நான் பேசுற விஷயம் என்ன, அது ரெண்டுக்கும் பொருந்தி போகணும்ல. அப்படி பொருந்தி போகலன்னா எனக்கே கூச்சமா இருக்கும்ல, நம்மளே இப்படி பொய் சொல்லிட்டு இருக்குமேன்னு இருக்கும். நம்ம அட்லீஸ்ட் குவைட்டா இருக்கும். இப்ப நான் அதனால என்ன முதலாளி, நான் வந்து ஒரு கம்யூனிஸ்ட்லாம் கிடையாது, நான் வந்து முதலாளித்துவத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு நபரா தான் நான் என்ன பார்க்கிறேன். ஆனா இவங்கெல்லாம் சொல்ற விஷயம் என்னன்னா, முதலாளித்துவம் மோசம், கம்யூனிசம் தான் கரெக்டு, ஜனநாயகம் தான் ரொம்ப அவசியம், இதெல்லாம் சொல்லிட்டு பண்றது என்ன, முதலாளித்துவ கட்சி பின்னாடி போய் காலில் விழுந்துடுறது, விழுந்து அவங்களுக்காக வேலை பார்க்கறது, எதிர்த்து யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் கார்னர் பண்ணி அடிக்கிறது, இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க மோசமான ஒரு ஈகோ சிஸ்டமை கிரியேட் பண்றாங்க. இது பிரச்சனையும் கூட. இப்ப இன்னொன்னு சொல்றேன், இந்த குரூப் இருக்காங்கல்ல, இவங்களோட ஓனர்ஸுக்கே இவங்க பிரச்சனை தான். இப்ப ஷபீர் இஷ்யூல தான் நடந்திருக்கு.
கண்டிப்பா.
நீங்களே மைனாரிட்டி ஓட்ஸ் நம்பி தான் இருக்கீங்க. இந்த லட்சணத்துல இங்க வந்துகிட்டு ஷபீரை கேலி பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப சாதாரணமான ஒரு இஸ்லாமியர் பார்த்தாருன்னா இது எப்படி அவர் பார்ப்பாரு? ஓ, அப்ப நான் வந்து உங்களுக்கு ஓட் போடுற வரைக்கும் நான் நல்ல முஸ்லீம், இல்லைன்னா நீங்க என்ன அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, என்ன வந்து Media வேலு இப்ராஹிம் இப்படி இப்படின்னு என்ன கேலி பண்ண ஆரம்பிப்பீங்க, இப்படிதானே பார்ப்பாங்க. சோ இப்ப இந்த குரூப் பாத்தீங்கன்னா எல்லாரையும் கடிக்க போறது. அத பண்ணும்போது சில நேரங்கள்ல அவங்க யாருக்கு வேலை பார்க்கறாங்களோ அவங்களுக்கே டேமேஜ் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. நீங்க முஸ்லீம் ஓட்ஸை டார்கெட் பண்ணிட்டு நீங்க இந்த வேலையை பண்ண முடியாது.
அவர் கொஞ்சம் டீசெண்டாவது நீங்க ஹேண்டில் பண்ணணும். அந்த அடிப்படை புரிதல் கூட இவங்களுக்கு இல்லை. ஸோ அதனாலதான் இவங்களை ஹைனாஸ்ன்னு சொல்றது. இவங்களுக்கு பெரிய திங்கிங் கெப்பாசிட்டியும் கிடையாது, பெரிய ஹை ஐக்கியூவும் கிடையாது இவங்களுக்கு. அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவுல பரபரப்பான ஒரு சூழல் இருக்கு. Vijay அவர்களும் சீக்கிரமா திரும்பவும் கேம்பெயின் பண்ண ஆரம்பிப்பார் அப்படின்ற ஒரு நியூஸும் பார்த்தோம்னா வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, யார் யூடியூபர், யார் பத்திரிகையாளர், யார் டிஃபைன் பண்றது இது?
நான் லைஃப்ல கிளியரா ஃபர்ஸ்ட் டைம் முடிவு எடுத்துட்டேன். எனக்கு இந்த யூடியூபர், பத்திரிகையாளர் இதெல்லாம் பத்தி எனக்கு கவலை இல்லை. கேப்ரியல்ன்ற இண்டிவிஜுவல் அவனோட நிஜமான ஒருத்தன் என்னவோ அதுதான் அவன். நான் பத்திரிகையாளர்னு பேர் வச்சுக்கலாம், கவர்னர் ஆஃப் இந்தியான்னு பேர் வச்சுக்கலாம், கவர்னர் ஆஃப் the வேர்ல்டுன்னு பேர் வச்சுக்கலாம், அது விஷயம் கிடையாது. அதனால நான் அதான் இப்ப சில நேரங்கள்ல நண்பர்கள் உங்களை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க கேட்டா என் பேரை சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா ஊடகவியலாளர்னு சொல்லுங்க. என்னோட புரிதல் என்னன்னா ஊடகவியலாளர்னா Media பர்சன் நான் பாக்குறேன், மீடியானா யூடியூபும் ஒரு மீடியான்னு பாக்குறேன். இல்ல அதுக்கும் நீ குவாலிஃபைடா இல்லைன்னா ரைட் அப்படி கூட கூப்பிடாத, Gabriel Devadoss மட்டும் என் பேரை சொல்லி கூப்பிடு. எனக்கு ஒன்றும் இந்த டைட்டில்லாம் ரொம்ப அவசியம் இல்லை, நான் சண்டை போட்டு இந்த சங்கத்துக்குள்ளெல்லாம் போய் சேரணுன்ற அவசியமும் கிடையாது. ஸோ நம்மளோட செயல்பாடு என்ன அப்படின்றதான் முக்கியம், நம்மளோட ஆக்சுவல் ஒர்த் என்ன அப்படின்றதான் முக்கியம். இன்னைக்கு பெரிய சீனியர் பத்திரிகையாளர்கள் நீங்க சொன்ன மாதிரி முட்டாள்தனமான வேலைகள் பார்க்குற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. சோ நம்ம சாதாரண மகாபிரபுவா சாதாரண கேப்ரியல் தேவதாசா இருந்தாலும் போதும், செய்ய வேண்டிய வேலையை கரெக்டா செய்யணும். ஸோ அதனால நீங்க கேட்ட கேள்வி இருக்குல்ல, இப்ப யாரு பத்திரிகையாளர்கள் யாரு யூடியூபர்ஸ், அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. அந்த சண்டையெல்லாம் அவங்க போட்டு போட்டோம், இவன் உள்ள வரலாமா அவன் உள்ள வரலாமா, ஏன்னா உள்ள இருக்கவங்க எல்லாம் தங்களை பெரிய ஆட்கள் நினைச்சிட்டு தானே அதெல்லாம் சொல்றாங்க.
இல்ல அப்படிதான் சொல்றாங்கல்ல, பத்திரிகையாளர் மன்றத்துக்குள்ள போய் சேரும் பொழுது இல்ல நீ யூடியூபர் நீ வரக்கூடாது அப்படின்னு சிலரை ஒதுக்குறாங்க.
அந்த ஒரு
நம்ம போல சோ சிலரை ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க இல்லையா, அதனால நம்ம சொல்றோம்.
ஸோ அப்போ அவங்க ஏதோ ஒரு அந்த அந்த வார்த்தையில அந்த டைட்டில் ஏதோ இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பத்திரிகையாளரே அந்த குரூப்பே பார்த்தோம்னா நம்ம வர்க்கம் இருக்குல்ல, இந்த Media வர்க்கமே ரொம்ப காஞ்சு போன ஒரு வர்க்கம். இதுல என்ன பெரிய பெருமை அதெல்லாம் எதுக்கு? நம்ம எண்ட் ஆஃப் the டே நம்மளோட ஆக்சுவல் ஒர்த் என்னன்றதான் முக்கியம். நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, நம்ம என்ன பேசுறோம், நம்ம என்ன செய்யறோன்றதான் முக்கியம். அதை விட்டுட்டு இந்த டைட்டில் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த டைட்டில் அந்த டைட்டில் நம்ம வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஸோ அதுக்கெல்லாம் போய் சண்டை போட்டுருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை ஒரு இடத்துல சேர்க்கலன்னா தூக்கி போட்டு வந்துருங்க, அவ்வளவுதான். அங்க போய் நின்றுகிட்டு அவங்க கிட்ட போய் எங்களை சேர்த்துக்கோங்க ஐயான்லாம் போய் கேட்டு இருக்காதீங்க. இப்ப சில நேரங்களில் எனக்கும் தோணும், ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அசோசியேஷனுக்கான தேவை இருக்கு. ஏன்னா இப்ப இண்டிவிஜுவல் யூடியூபர்ஸோ மீடியாக்காரங்களோ அவங்களாம் தாக்கப்படும் போது அப்போ ஒரு தேவையே ஏற்படுது, ஒரு கரெக்டான ஒரு அமைப்புக்கான தேவை இருக்கு. அதை ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம பார்த்து பண்ணணும். நான் ஏன் ரொம்ப கேர்ஃபுல்லா கவனமா இருக்கணும்னு நான் சொல்றேன்னா, நம்மளை யூஸ் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா வருவாங்க, நம்ம ஒரு சங்கம் ஆரம்பிக்கலாம்னு சொல்லுவாங்க, நம்ம சங்கம் ஆரம்பிப்போம், நம்ம ஆக்டிவா ஒர்க் பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா பேக்ல வேற ஏதாவது கட்சிக்கு அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, நம்மளும் அதுக்கு யூஸ் பண்ணிடுவாங்க.
ஸோ நம்மள ஒரு லாபி பண்றதுக்கான ஒரு மெட்டீரியலா யூஸ் பண்ணிடுவாங்க. நம்மளை வச்சு யூஸ் கேம் ஆடிடுவாங்க. ஸோ இங்க பாருங்க, நான் ஒரு சங்கம் வச்சிருக்கேன், என் சங்கத்துல ஒரு 20 பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு ஒர்க் பண்றேன்னா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு பின்னாடி. நான் அதெல்லாம் பார்த்திருக்கேன், அதனால நான் சொல்றேன். ஸோ அதனால நம்ம போய் யார் கூட ஒர்க் பண்றோன்றதெல்லாம் ரொம்ப அவசியம். தேவை இருக்கு டெஃபினட்டா, நல்ல ஒரு அமைப்புக்கு தேவை இருக்கு, அதுவும் எஸ்பெஷலி இன்னைக்கு தேவை இருக்கு. ஆனா யார் கூட சேர்ந்து ஒர்க் பண்றோன்றதெல்லாம் யோசிச்சு பண்ணணும். அப்படி யோசிச்சு பண்ணா நம்மளை யூஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே.
இன்னைக்கு அதான் நான் சொன்னதுதான், ஒரு காலத்துல இந்த சங்கம் வைத்திருந்தவர்கள்லாம் மிகப்பெரிய கம்யூனிஸ்டுகளா இருந்தாங்க, ஆதிக்க சக்திகளை எதிர்த்து குரல் கொடுக்கிறவர்களா இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தா ஸ்ட்ரைட்டா போய் அங்கேயே போய் சரண்டர் ஆயிருக்காங்க. அப்ப இதனால யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்? நீ 10 வருஷமா அதுல கீழ இருந்து ஒர்க் பண்ணிருப்பான்ல, தலைமையை நம்பி ஒர்க் பண்ணிருப்பான்ல, அவனுக்கு நஷ்டம், அவன் ஏமாற்றப்பட்டிருக்கான். ஆனா மேல இருக்கவன் காம்ப்ரமைஸ் பண்றதால அவன் சம்பாதிச்சிருப்பான். ஸோ அதனால நம்மளை யூஸ் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு, ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும் அதுல.
ஓகே, இதுக்கு மேலே இதில் ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சண்டை முடிஞ்சு எப்போ முடியுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி.
நன்றி.